ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர மகாபெரிவா சரணம். அனைவருக்குமே வணக்கம். நாம் பங்குனி மாதம் முடிவதற்குள்ள முருகனுக்கு இந்த ஒரே ஒரு பரிகாரத்தை மட்டும் நம்ம பண்ணணும் அப்படின்னா அதிக அளவில் நன்மைகள் வந்து நடக்குமாங்க. அவ்வளவு சக்தி வந்து இந்த ஒரு பரிகாரத்துக்கு இருக்காம். நீங்களும் நீங்கள் முருகனுக்கு பங்குனி மாதம் முடிவதற்குள்ள இந்த ஒரு பரிகாரத்தை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கின்ற ஒட்டுமொத்த பிரச்சனைகளுமே தீருமாங்க. நீங்கள் இந்த ஒரு பரிகாரத்தை பண்ணும் பொழுது உங்களுக்கு என்ன வேணுமோ அதையும் நீங்கள் முருகனிடம் கேட்கலாம். உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் இருக்குது, அந்த பிரச்சனைகளும் நம்மளை விட்டு நீங்கிடணும், இதுக்கப்புறம் இந்த பிரச்சனை நமக்கு வரவே கூடாது அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு முருகனிடம் இந்த ஒரே ஒரு வேண்டுதலை மட்டும் நீங்கள் வைங்க. கட்டாயமாக உங்களுக்கு இங்கே பெரிய லெவலில் நன்மைகளானது நடக்கும். உங்களுடைய வாழ்க்கையும் நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு நீங்கள் பெரிய சந்தோஷமான வாழ்க்கையை வாழ அதிகப்படியான வாய்ப்புகள் வந்து இருக்கும். இதுக்கு நீங்கள் இந்த ஒரு பரிகாரத்தை மட்டும் பண்ணணும். முக்கியமாக இந்த ஒரு பரிகாரத்தை பங்குனி மாதத்தில் வருகின்ற செவ்வாய்க்கிழமை அன்று பண்ணுனீங்கன்னா முருகனுக்கு மிகவும் நல்லது. செவ்வாய்க்கிழமையில் இந்த ஒரு பரிகாரத்தை நம்ம பண்ணும் பொழுது முருகனே வந்து ஏற்றுக்கிடுவாராங்க. அவ்வளவு சக்தி இந்த ரெண்டு பரிகாரத்துக்கு இருக்கான். எனவே இன்னும் பங்குனி மாதம் முடிவதற்குள்ளே இன்னும் இரண்டு செவ்வாய்க்கிழமைகள் வர இருக்கின்றன. அந்த நாட்களில் இந்த பரிகாரத்தை மட்டும் நீங்கள் பண்ணி விட்டுருங்க. இதனால் நீங்கள் பெரிய லெவலில் நீங்களும் உங்களுடைய குடும்பமும் நீங்கள் பெரிய சந்தோஷத்தை அனுபவிக்க வாய்ப்புகளானது இருக்குது. இந்த பரிகாரத்துக்கு முதல்ல என்னென்ன பொருட்கள் வேணும்னு பார்த்து விடலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு பச்சரிசியை எடுத்துக்கோங்க. கைப்பிடி அளவுக்கு பச்சரிசி இல்லைன்னா ஒரு இரண்டு கைப்பிடி அளவுக்காவது நீங்கள் பச்சரிசி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அது கூட ஒரு ரூபாய் நாணயம், ஒரு டம்ளர் இது இருந்தாலே போதும். நீங்கள் முருகனுக்கு இந்த ஒரு பரிகாரத்தை ஈஸியாக பண்ணலாம். உங்களுடைய வீட்டில் காலையில் பிரம்ம முகூர்த்த வேலைன்னு அழைக்கப்படும் அல்லவா, அந்த ஒரு நேரத்தில் நீங்கள் விளக்கேற்றி வச்சுக்கோங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் சுத்தபத்தமாக இருக்கணுங்க. இந்த ஒரு செயலை நம்ம பண்ணும் பொழுது முருகனுக்கு எந்த ஒரு பரிகாரத்தை பண்ணாலுமே நம்ம சுத்தபத்தமாக இருந்துட்டு பண்ணணும் அப்படின்னா அதிக அளவில் நன்மைகள் வந்து நடக்குமா. சுத்தபத்தமாக இருந்து முருகனுக்கு இந்த ஒரு விளக்கை ஏற்றிட்டு முருகன் புகைப்படத்தை வச்சுட்டு ஒரு காமாட்சி விளக்கை ஏற்றிக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு டம்ளரை வந்து எடுத்துக்கோங்க. அது கண்ணாடி டம்ளராக இருக்கலாம், இல்லைன்னா இரும்பு, அது உங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்றது. ஒரு டம்ளரை எடுத்துருங்க. எடுத்து அதில் ஒரு ரூபாய் நாணயத்தை அடியில் வச்சுருங்க. அதுக்கப்புறமா அது கூட இரண்டு எண்ணிக்கையில் ரெண்டு ஏலக்காயை மட்டும் சேர்த்துக்கோங்க. ஒரு ரூபாய்க்கு மேலே ரெண்டு ஏலக்காயை வச்சுட்டு அதுக்கு மேலே அது முழுவதும் பச்சரிசி இருக்கல்லவா, பச்சரிசியை நீங்கள் அந்த டம்ளர் முழுவதும் நிறையிற அளவுக்கு நீங்கள் பச்சரிசியை வச்சிடணும், போட்டு வச்சிடணும். உங்களுடைய வீட்டில் நீங்கள் முருகனுக்கு வேல் வந்து வாங்கி வச்சுருக்கீங்க, உங்களுடைய வீட்டில் வேலானது இருக்குது அப்படின்னு நீங்கள் கூறுபவராக இருந்தீங்கன்னா அந்த வேலை அந்த டம்ளரில் நீங்கள் வச்சிடணும். இப்படி நீங்கள் பண்ணி பங்குனி மாதம் முடியும் வரைக்கும் நீங்கள் இந்த ஒரே டம்ளரில் இந்த இதை வந்து வச்சு கொண்டே இருக்கலாம். நீங்கள் பங்குனி மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை மட்டும் நீங்கள் எடுத்து பத்திரப்படுத்திட்டு அந்த பச்சரிசியும் ஏலக்காயும் ஒரு மூட்டை போல் கட்டி ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதியில் சென்று போட்டுருங்க. இப்படி நீங்கள் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ அதை நீங்கள் முருகப்பெருமானிடம் அமர்ந்து கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கொடுப்பாருங்க. அந்த டம்ளரை மட்டும் உங்களது வலது கையிலையும் இல்லைன்னா இரண்டு கைகளையும் சேர்த்து பிடிச்சிக்கிட்டு உங்களுக்கு வேண்டியதை கேளுங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை நீங்கணுமோ அதையும் நீங்கள் கூறுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி மேலே வெற்றி வந்து கிடைக்கும். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள்.